Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சபரிமலை கோவில். அதுக்கு முன்னாடி பம்பா கோவில், பம்பா நதி. அது பாருங்க. அதாவது பம்பையில் எப்பவுமே பிளாஸ்டிக்கு, இந்த துணி எதுவுமே போடக்கூடாது. அந்த அளவுக்கு புனித நீர் பம்பா, புனித நீர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பம்பா பம்பா ஆற்றில் குளித்தால் பாவங்கள் தீரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுதான் இந்த பம்பா. பாருங்க, சுற்றி துணி எதாவது போட்டால் அங்கே போலீஸ்காரர் அலோவ் பண்ண மாட்டார், எடுத்து தூக்கி வீசிடுவார். நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த மணல் மூட்டை கட்டி வச்சுக்கிறாங்க. என்ன அந்த இடத்துல ஆழம் பாருங்க. நாலா பக்கம் எல்லாம் போலீஸ் நின்றுட்டுக்குது. எந்த ஒரு யாராச்சும் நீரில் மூழ்கினாலுமே அவங்க வந்து இது பண்ணியிருப்பாங்க. அதாவது இப்போ உடனே எமர்ஜென்சியாக எல்லா விதமான ஏற்பாடுகளும் இருக்கும். பம்பா புனித நீர் கேள்விப்பட்டீங்க. பம்பா ஆற்றில் குளித்தா பாவங்கள் தீரும்.
லாஸ்ட்டில் போய் அப்படி போனால் தானே நல்லா குளிக்க முடியும்.
அதே மாதிரி பெரிய முதியோர்களுக்கு, இற இறந்து போன முதியோர்களுக்கு இங்கே சமர்ப்பணம் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது.
அங்கே
பம்பா புனித நீர் பம்பையிலிருந்தால் கிட்டத்தட்ட எட்டு கிலோ எட்டு கிலோமீட்டர் தொலைவில் சபரிமலை இருக்குது. பம்பையிலேருந்து போகிறதா சபரிமலை. அதாவது எருமேலியிலேருந்து பம்பை வரைக்கும் பெருவழி, பம்பையிலேருந்து சபரிமலை சிறுவழி. பெருவழியும் இருக்குது, சிறுவழியும் இருக்குது. மொத்தத்தில் பாருங்கள், ஐயப்ப பக்தர் எல்லாம் குளிச்சுட்ருக்காங்க. பாருங்க, எல்லாம் குளித்து முடிச்சுட்டு கட்டு எடுத்துகிட்டு நடந்து போகிறாங்க ஐயப்பனை தரிசனம் பண்ணுறதுக்கு. இது சுமார் மாலை ஒரு ஐந்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும், ஆறு மணி இருக்கும். ஐந்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த டைமில் நான் இந்த வீடியோ எடுத்தேன். ஆறு மணிக்கே எப்படி இருக்குன்னு பாருங்க கிளைமேட்டு. பூரா லைட்டு போட்டு விட்டாங்க. நைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மேலே வரைக்கும் லைட்டாக தான் இருக்கும். பாருங்க, தண்ணி அப்படியே பச்சை பசேன்னு இருக்குதுங்க. அப்படியே ஜில்லுன்னு இருக்குது. அந்தளவுக்கு தண்ணி சூப்பராக இருந்தது. பம்பா நதியில் குளித்தா பாவங்கள் தீருவாங்க. ரொம்ப புனித நீர், ரொம்ப நல்ல அருமையான தண்ணி.
ஆமாம், ஏன் அந்த பக்கம் போகல
இங்கே குளித்து அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு கட்டு எடுத்துகிட்டு போவாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், இங்கே குளிச்சுட்டு பம்பா அன்னதானம் சொல்லுவாங்க. சாப்பாடு சமையல் செஞ்சு அப்புறம் நிறைய பேர்த்துக்கு கொடுத்து அதுக்கப்புறம் பஜனை பாடி அதுக்கப்புறம் இரவு தூங்கி எழுந்திரிச்சு விடிய காலையில் ஐந்து மணிக்கு கட்டு எடுத்து வச்சுட்டு போனோங்க.
அவ பார்த்தா எப்படி தெரியலிங்களே.
பாருங்க, எல்லா பக்தரும் குளிச்சுட்டு இருக்காங்க. ஒரு சில பக்தர்கள் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, நம்ம கொண்டு வர வேட்டியை அதை ஆற்றுல விடுவாங்க.
ஆமாம்,
அது விடவே கூடாது. அது எடுக்கிறதுக்குன்னு ஒருத்தர் இருக்கிறார். அந்த ஆற்றுல வேட்டி ஒரு எத்தனை வேட்டி இருக்குது பாருங்க. ஃபஸ்ட்டு போலீஸ்காரெல்லாம் சத்தம் போட்டாலுமே நம்ம பக்தர்கள் கேட்க மாட்டாங்க.
உட்கார் குளிங்க குளிங்க, நான் வீடியோ எடுக்கிறேன். மூக்கிறது.
அது எடுத்து எடுக்கிறதுக்கே ஒரு ஆள் இருக்கிறாங்க. அதை எடுத்து அதுக்கப்புறம் அதை கொண்டு எங்கேயாச்சும் சேல் பண்ணுவாங்கன்னா கலர் கோடிங் போட்டு சேல் பண்ணுவாங்க.
ஆமாம்,
அதான் பாருங்க, நாலா பக்கம் அந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா காரு கார் மட்டும்தான் அது அலௌடு. எல்லா விதமான காரும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட கார் மட்டும்தான் அலௌடு. பாஸ் வாங்கினா அலௌடு இருக்குதுங்க. பாருங்க, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு இருக்குது. அது இந்த பக்கம் பக்தர் குளிச்சுட்டு இருக்கிறாங்க, அந்த பக்கம் பக்தர் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ ஆன்மீக பக்தர்கள் கண்டு ரசிக்கலாம். சபரிமலை ஐயப்பா ஆன்மீக பக்தர்கள் கண்டு ரசிக்கலாம். அதாவது இந்த வீடியோ பிடிக்காதவங்க தயவு செய்து இந்த வீடியோ பார்க்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வேலை இருக்கும். அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த வீடியோ பார்க்க வேண்டாம். என்னோடய மன திருப்திக்கு தான் நான் போடுறேன். நான் போன சபரிமலை ஆன்மீக பயணத்தில் இதுவும் ஒன்று. அதனால தான் இந்த வீடியோ இந்த வீடியோ போட கொஞ்சம் தாமதமாகிவிட்டது.
வேட்டி நினைச்சாருங்க.
அதனால் இப்போது பதிவேற்றம் செய்கிறேன். பாருங்க, பம்பை நதியில் குளித்தால் பாவங்கள் தீரும். பம்பா நதிங்கிறது சபரிமலை புண்ணிய நதிகளில் ஒன்று. சபரிமலை போகிற வழியில் நாலஞ்சு நதி இருக்குதுங்க.
பாரு, அவங்க அங்கே இருக்கிறாங்க பாரு, நம்ம கூட வந்தாங்க.
அதில் முக்கியமான நதி பம்பா. ராணி வழியாக தான் இந்த ஆறு வரும். இடையில கூடி சபரிமலை போயிருந்தப்போ இங்கே ஆற்றுல குளிக்கிறக்கே உள்ள அந்தளவுக்கு தண்ணி, கடுமையான மழை. இப்போ வந்து தண்ணி அளவாக இருக்குது. பக்தர்களை குளித்து முடித்து சாமி கும்பிட்டு இங்கே பம்பா கணபதி கோயில்னு ஒன்று இருக்குதுங்க.
இங்கே பாருங்க.
அந்த கணபதி கோயிலில் சாமி கும்பிட்டு அப்படியே தேங்காயை உடைச்சிட்டு படியேறி சபரிமலைக்கு போவாங்க. இதுதான் பம்பா. சில பேர் சபரிமலை போயிருப்பாங்க, அந்த டூர் மாதிரி போட்டிருப்பாங்க. நான் அப்படி கிடையாது. ஆன்மீகம்னா ஆன்மீக முறைப்படி தான் வீடியோ போடுற வழக்கம். ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.